மகாராஷ்டிராவின் புனே நகரில் உள்ள ஸ்வர்கேட் பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தில் இளம்பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து அந்த பேருந்தை அடித்து நொறுக்கிய சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு கட்சியினர் மாநில அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சதாரா மாவட்டத்தில் உள்ள தனது சொந்த கிராமத்துக்கு செல்வதற்காக அந்த இளம்பெண் பேருந்து நிலையம் வந்தபோது பேருந்து நிலையத்தில் இருந்த ஒருவர் நின்று கொண்டு இருந்த பேருந்தில் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட இளம்பெண் கொடுத்த புகாரை அடுத்து செய்த விசாரணையில் பேருந்து வளாகத்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆராய்ந்ததில் அந்த நபரின் பெயர் தத்தாத்ரேயா ராமதாஸ் என்பது தெரியவந்தது. அவரை கைது செய்ய போலீசார் எட்டு சிறப்பு குழுக்களை அமைத்து தேடி வருகின்றனர் என்று தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், குற்றம் சாட்டப்பட்டவரை விரைவில் காவல்துறை கைது செய்து சட்டப்படி அவருக்கு கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும். பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு சாத்தியமான அனைத்து உதவிகளை வழங்க பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சர் மற்றும் மாநில மகளிர் ஆணையத்தின் தலைவருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார்.